Welcome to Jas Media. Hi students, இன்றைக்கி நம்ம 10th standard maths example 1.2 தான் பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். If A cross B is equal to 3, 2, 3, 4, 5, 2, 5, 4, then find A and B. இல்லை வந்துட்டு A cross பிக்கு வேல்யூ கொடுத்துட்டாங்க, நம்மளை A and B கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. வேல்யூ கொடுத்துட்டு எனில் A மற்றும் B காண்கன்னு கொடுத்துருக்காங்களா? இதில் எதெல்லாம் ஏன்னு பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடியதில் ஃபஸ்ட் டேர்ம்லாம் தான் வந்துட்டு ஏ டேர்ம், அதாவது எதெல்லாம் ஃபஸ்ட்டில் இருக்குதோ அதெல்லாம் ஏ டேர்ம்ஸ், சரிங்களா? அப்படி பார்த்தா இங்கே 3 இருக்குது, இங்கே இந்த ரெண்டு டேர்ம்ஸில் 5 இருக்குது. ஸோ ரெண்டு ரெண்டு டேர்மாக இருக்கா? ரெண்டு டேர்ம் ஒரே டேர்ம், அதாவது சேம் நம்பர் ரிப்பீட்டடாக வந்ததுன்னா நம்ம ஒரு தடவை தான் அதை கன்சிடர் பண்ணிக்கணும். இப்போ ரெண்டு 3 இருக்குன்னா ரெண்டு 3க்கு பதிலாக நம்ம ஒரு 3 தான் எடுத்துக்கணும். இப்போ ரெண்டு 5 இருக்குன்னா அந்த ரெண்டு 5க்கு பதிலாக நம்ம ஒரு 5 தான் எடுத்துக்கணும், சரிங்களா? அப்போது ஏவோட வேல்யூ என்னவாக இருக்கும்? ஏ is equal to 3க்கு ரெண்டு 3க்கு பதிலாக ஒரு 3 போட்டிருக்கோம், அதாவது இங்கே 3 இங்கேயும் 3 இருக்குது. ஸோ ஒரு 3 போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 5 5 போட்டாச்சு, ஓகேங்களா? ஸோ ரெண்டு 5 இருக்கிறதுனால நம்ம ஒரு 5 போட்டிருக்கோம். இப்போ பி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் டேர்ம்ஸ்லாம் வந்துட்டு பி டேர்ம், ஓகேங்களா? எப்படி ஃபஸ்ட் டேர்ம்லாம் ஏ டேர்மோ இப்போ செகண்ட் டேர்ம்லாம் பி டேர்ம். இப்போ செகண்டாக இருக்கக்கூடிய டேர்ம்ஸில் என்னென்னு பார்த்து பாருங்கள். 2 இருக்குது, 4 இருக்குது, இங்கேயும் 2 இருக்குது, இங்கேயும் 4 இருக்குது. ஸோ அப்போது ரெண்டு 2க்கு பதிலாக ஒரு 2 போட்டுக்கிறோம். அதே போல் ரெண்டு 4க்கு பதிலாக ஒரு 4 போட்டுக்கிறோம். ஸோ இதுதான் ஏ அண்ட் பிக்கு உண்டான வேல்யூ, ஓகேங்களா? Thanks for வாட்சிங்.